சவுல் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். சவுலின் மேல தேவ கிருபை உண்டானது. சவுல் தேவனாலே தொடப்பட்ட ஒரு தேவ மனிதர். ஆனால் நடந்த காரியம் என்னவென்றால், சவுல் கர்த்தருக்கு விரோதமான பாவம் செய்த பொழுது தேவனுக்கு விரோதமாய் கீழ்ப்படியாமையுடைய பாவம் சவுலுக்குள்ளே காணப்பட்டபடியினால் தேவன் சவுலை தள்ளிவிட்டார். நீங்களும் நானும் தேவனுடைய பிள்ளைகள் தான், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான். ஆனால் நமக்குள்ளே தேவன் விரும்பாத கீழ்ப்படியாமை இருக்குமானால் தேவன் நம்மை தள்ளிவிடும்படி ஒரு நாளும் யோசிக்க மாட்டார். அவர் கிருபையை தருவார், அவர் நேரத்தை தருவார், காலங்களை தருவார். ஆனால் திரும்பவும் திரும்பவுமாக நாம் கீழ்ப்படியாமல் தேவனுக்கு விரோதமான பாவத்தை செய்து கொண்டிருப்போம் ஆகில் நம்மை தள்ளிவிட தேவன் ஒரு நாளும் யோசிக்க மாட்டார். வேதம் இவ்விதமாய் சொல்லுகிறது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியிலே நாசமடைவான் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் கடிந்து கொண்டே இருக்கிறார், ஆண்டவர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆனா நம்ம கேட்கல, நம்ம காதுகளை அடைத்துக் கொண்டோம் என்றால் வேதம் சொல்லுகிறது சடுதியிலே நாசம் அடைவோம் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் சவுலை தள்ளிவிட்டார். ஆண்டவர் ஒரு மனிதனை தள்ளி விடுவார் என்றால் வேதாகமம் காண்பித்துக் கொடுக்கிறது, சவுலுடைய கீழ்ப்படியாமை சவுலை தள்ளிவிட்டது. அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டவனாக இருந்தும் கர்த்தர் அவனை ராஜ்ய பாரத்தை விட்டு எடுக்கும்படி ஆண்டவர் முடிவு செய்வார். நன்றாய் கவனியுங்கள். ஆண்டவர் இப்போது வேண்டாம் என்று முடிவெடுத்த பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தள்ளிவிடும்படி எண்ணினார். சாமுவேலுக்கு அது மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. சாமுவேல் எண்ணினார், தன்னாலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு மனிதன் இப்போது தேவனாலே தள்ளப்பட்டு விட்டானே என்பதாக சாமுவேல் எண்ணி துக்கித்துக் கொண்டிருக்கிற போது கர்த்தர் சொல்றாரு, சாமுவேலே, நான் எந்த மட்டும் தள்ளின சவுலுக்காக நீ துக்கித்துக் கொண்டிருப்பாய். கர்த்தர் ஒரு மனிதனை தள்ளி விடுவாரானால் அதை விட மிக பரிதாபமான ஒரு காரியம் பூமியிலே ஒன்றாகலும் இல்லை. தேவன் தள்ளாதவரை ஒரு மனிதன் கிருபையினாலே தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் ஒரு மனிதனை ஆண்டவர் தள்ளிவிட வேண்டும் என்று தீர்மானித்து விட்டாரானால் அவனை ஒருவனாலும் காப்பாற்றிவிட முடியாது. தேவன் மிகுந்த இரக்கமுள்ளவர், மிகுந்த அன்புள்ளவர். எந்த அளவுக்கு அன்புள்ளவரோ அதே அளவுக்கு ஒரு பட்சிக்கிற அக்கினியாக இருக்கிறார். தேவன் நம்மை வாந்தி பண்ணி போடாதபடி, நம்மை தள்ளி விடாதபடி நாம் எச்சரிக்கையாய் நடந்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இங்கே சவுலை சவுலை சொல்றாரு, நான் வேணாம்னு சொல்ல ஒருத்தருக்காக நீ ஏன் துக்கித்துட்டு இருக்கிற? நீ எழுந்து பெத்லகேமுக்கு போ, அங்கே ஈசாயின் குமாரனிலே ஒருவனை நான் ராஜாவாக தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.